தாய்மண்ணே வணக்கம். இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் விழாவின் இயேசுவின் பிறந்த தினமாக கொண்டாடும் உலகமெல்லாம் பார்க்கும் காணொலி பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் புனித அந்தோனியர் சர்ச் ஆலயத்திலே இன்று கர்த்தராசியோடு ஜெபம் பண்ண வந்திருந்தோம். பிரேயரும் செய்துவிட்டு இந்த நேரத்திலே இறைவன் ஆசியோடு அந்த தாய் குழந்தையோடு வைத்திருக்கும் அந்த ஒரு அற்புதமான காட்சிகள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். இந்த லைட்டில் இருக்கும் ஒளி போலே நம்முடைய வாழ்க்கைகள் மலர வேண்டும். அதுவே நம் பயணங்கள் என்று சொல்லிக்கொண்டு இயேசுவின் பிறந்த அடையாளமாக அந்த குடிலிலே ஒரு ஒரு ஆனந்தமான ஒரு ரம்மியமான ஒரு காட்சிகள் செட் பண்ணி உள்ளார்கள் இந்த கன்னிவாடி பகுதி மக்கள். அவர்கள் துன்பங்கள்லாம் இந்த நேரத்தில் நிறைவு பெற வேண்டும். அதுபோல வரும் நபர்களுக்கு இனிப்புகள் பதாகமும் வைத்துள்ளார்கள். அதுபோல எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஸ்டார் போலே உங்களுடைய பயணங்கள் ஜொலிக்க வேண்டும். நல்லதே நடக்கும். தாய் முன்னே வணக்கம். கர்த்தரின் ஆசிகள் என்றென்றும் எல்லோருக்கும் நல்லதே செய்வார்.